பாரத நாட்டின் மீது பயங்கரவாதிகள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடத்துகிற தாக்குதலுக்கெல்லாம் வாயே திறக்காம கள்ள மௌனம் காக்குற பல செக்குலரிஸ்ட் பாலஸ்தீனத்துக்காக நீலிக்கண்ணீர் வடிப்பாங்க இது நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி அகில இந்தியாவிலையும் பார்த்து கொண்டே இருக்கோம் இங்க கேரளாவுல வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தாக்கும் போது மிக பிரம்மாண்டமான ஊர்வலம் இஸ்ரேல கண்டுச்சு நடந்தது அதே அதே கூட்டம் ஏன் பகல்காம்ல பயங்கரவாதிகள் தாக்குதல்ல எவ்வளவு பேர் செத்து போனாங்க இப்ப சமீபத்துல அதனாலதான் ஆபரேஷன் சிந்துர் வந்தது அதை கண்டிச்சு ஏன் அந்த கேரளால அந்த அமைப்புகள்லாம் ஊர்வலம் போகவில்லை அதை கண்டிச்சு எல்லாம் ஏன் பேசல பகல்காம் தாக்குதலை கண்டித்து பிரகாஷ்ராஜ் ஏன் கள்ள மௌனம் காத்திருந்தாரு அவரு அப்ப அதுக்கெல்லாம் யார் காரணம் இதே சீமானும் இதே அமீரும் இதே திருணமாவலும் இதே பிரகாஷ் தானே காரணம் அதனால இந்த கள்ள மௌனம் காக்குறது வந்து இந்த நாட்டினுடைய அறிவுஜீவிகள் செக்குலரிஸ்ட் சொல்லிக்கிறவங்க ஒரு சார்பு நிலை எடுத்து ஒரு மதத்தை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் இதெல்லாம் இந்த கள்ள மௌனும் காக்குறாங்க இந்த மாதிரி பிரகாஷ்ராஜுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய ஒரு துரதிருஷ்டவசமான நிலை வந்து விட்டதே என்று நான் வருத்தப்படுகிறேன் இந்த இந்த போர்ல வந்து இந்தியா எந்த மாதிரியான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கறத அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு சார் அந்த போர்ல இந்தியா நடவடிக்கை இந்தியா இறையாண்மை உள்ள ஒரு நாடு தன்னை பயங்கரவாத தாக்குதலிருந்து காத்துக்கொள்வதற்கான முழு அதிகார உரிமையும் இருக்கிற ஒரு நாடு இப்ப இந்த ஆபரேஷன் சிந்துர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் இனிமேல் பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தா அதை பாகிஸ்தான் இந்தியா மீது யுத்தம் நடத்தியதாக கருதுவோம் டெரரிஸ்ட் அட்டாக் இஸ் ஏ வார் டெக்ள்டு அப்படின்னு சொல்லிருக்கோம் அந்த அளவுக்கு ஒரு அசர்டிவா ஒரு பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு பேசி இருக்கிறாங்க இது எழுபத்தஞ்சு வருஷத்துல அந்த உலகத்துல இந்த இந்திய வரலாற்று நடக்காத ஒண்ணு இஸ்ரேல்ல அமைதி திரும்பணும் பாலஸ்தீனத்துல அமைதி திரும்பணும் என்று மனிதாபிமான அடிப்படையில நமக்கு ஒரு அக்கறை இருக்கு ஆனா இஸ்ரேலுக்கும் அந்த உரிமை இருக்கா இல்லையா பயங்கரவாத தாக்குதல் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிற உரிமை இஸ்ரேலுக்கு இருக்குல்ல அவனா பாலஸ்தீன்காரன்லாம் ஒன்னும் எதுவுமே சும்மா பஜனை பாடிட்டு இருந்தா இஸ்ரேலுக்காரன் போய் கொண்டு போட்டானா ஹமாஸ் என்ன அமைப்பு சார் அந்த ஹமாஸ் எத்தனை பேரை அவங்க தாக்கியிருக்காங்க சார் எவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்காங்க சார் அப்போ பதில தாக்குதல் வரத்தான செய்ய சி வன்முறையினுடைய டைனமிக்ஸ் ஆஃப் வயலன்ஸ் என்னங்க வயலன்ஸ் வில் பி புட் ஆஃப் பை கிரேட்டர் வயலன்ஸ் அவ்வளவுதான் வன்முறையை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா அதை விட பெரிய வன்முறையினால அந்த வன்முறை ஒடுக்கப்படும் அதுதானே அமைதி ஊர்ல ஒரு கலவரம் வருது ஆளு ஆளுக்கு அருவா கம்பு வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிறான் போலீஸோ ராணுவமோ துப்பாக்கி வச்சுக்கிட்டு கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அதை அமைதி கொண்டு வர்றாங்க அந்த கிராமத்து வன்முறைங்கிறது புட் ஆஃப் பை தி கிரேட்டர் ஸ்டேட் வயலன்ஸ் அப்ப இதுதான் உலக நடைமுறை டைனமிக்ஸ் ஆஃப் வயலன்ஸ் இதுதான் இப்படிதான் இருக்கும் இதை சரி செய்யணும்னா ஹமாஸ் தரப்புல பாலஸ்தீன் தரப்புல அவங்களும் பொறுப்புணர்வு கூட செயல்படணும் ஒரு ஜனநாயகத்தை கட்டி செயல்படுற தன்மை இருக்கணும்ல அவங்க எப்பயுமே இஸ்ரேலுக்கு தங்களை அபாய அபாயமான இடத்துல அச்சுறுத்தல வச்சுக்கிட்டே இருக்காங்க இஸ்ரேல் ரியாக்ட் பண்ணுது இதுல இந்தியாவுக்கு என்ன வந்தது இதுல இன்னொரு கேள்வி கூட திரும்ப என்னுடைய கேள்வி ரொம்ப சுலபம் காஷ்மீர்ல பகல்காம்ல அப்பாவி மக்கள் தாக்கப்பட்ட போது இன்னைக்கு வாய் இந்த பேசுறவங்க எல்லாம் எங்க போனாங்கன்றதான் என் கேள்வி இல்ல இறுதி இன்னொரு கேள்வி கூட நான் வச்சறேன் சார் திருமாவளவன் என்ன சொல்றாரு இந்த மாதிரி ஆயுதங்கள் ஏந்தி போராடுகிற எந்த குழுவையுமே தீவிரவாதிகளா சித்தரிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு எல்டிடிய கூட இப்படிதான் சித்தரிச்சாங்கிற மாதிரி சொல்றாரு எப்படி பாக்குறீங்க என்ன என்ன சந்தேகம் எல்டிடியே பயங்கரவாத இயக்கம் தான் இல்ல என்ன தப்பு ராஜீவ் காந்தி அசாசினேஷன் கேஸ்ல ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் யாரு யாரு சார் பிரபாகரன் எல்டிடி தான் இந்திய மண்ணில் ஒரு முன்னாள் இந்திய பிரதமரை கொலை செய்த இயக்கம் என்று நாம் அறிவித்தது யாரா எல்டிடி தானே எல்டிடின்றது இந்தியா மாத்திரம் இல்ல உலகத்துல பல நாடுகள் தடை செய்ய இருக்கி நீங்க வந்து ப்ரொஜெக்டிங் நெகட்டிவ் ஹீரோஸ் ராங் ஹீரோஸ் முன்மாடலை வைத்துக் கொண்டு செயல்படுறீங்க வெறும் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு அரசியலை கட்டமைக்கிறீங்க அது நிக்காதுல ஆயுதம் எடுத்து போராடுறதுனா நெகட்டிவ் போர்ஸ் இருந்தாட்டு ஆயுதம் எடுத்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி ஒரு ராணுவத்தை திரட்டி போராடல இவங்க வந்து தனிநபர் பயங்கரவாதம் இது நேதாஜி அப்படியா பண்ணாரு அவர் யுத்தம் தொடுக்கிறாரு யுத்தம் நடத்தினாரு அதற்கு ஜெர்மனி ஜப்பான் போன்ற நாடுகளுடைய ஆதரவு வாங்கினாரு படை திரட்டினாரு அது ஹீரோயிசம் சும்மா போலீஸ்காரனை போய் கூடாரத்தில் தங்கி இருக்கிற ராத்திரியில தீ வச்சு கொள்றதும் ராணுவத்தை கொள்றதும் கட்டடங்களை சேதப்படுத்துறதும் இதெல்லாம் பயங்கரவாத செயல்கள் டெரரிஸ்ட் வேற இந்த மாதிரி பண்றது வேற இல்லையா நெகட்டிவ் ஹீரோஸை ஹீரோஸ்ன்னு கொண்டாடுறதுனால அந்த வர பிரச்சனை பிரச்சனை